மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்பது கவிதை பேழை இளைய தோழனுக்கு இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்றாவது, உன்னுடன் நீயே டேஷ் கொள். விடை கைகுலுக்கி. ரெண்டாவது, கவலைகள் டேஷ் அல்ல. விடை கை குழந்தைகள். மூணாவது, விழித்தெழும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை விழித்து பிளஸ் எழும். நாலாவது, போவதில்லை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. விடை போவது பிளஸ் இல்லை. அஞ்சாவது, படுக்கையாகிறது என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. விடை படுக்கை பிளஸ் ஆகிறது. ஆறாவது, தூக்கி பிளஸ் கொண்டு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். விடை தூக்கி கொண்டு. ஏழாவது, விழித்து பிளஸ் எழும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். விடை விழித்தெழும். குருவினா ஒன்னாவது, கவலைகளை கவிஞர் எவ்வாறு உருவகப்படுத்துகிறார்? விடை பக்கம் எண் நூத்தி தொண்ணூத்தி ஆறு. நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது பக்கத்துல பாடலின் பொருள் அந்த ஹெட்டிங்க்கு கீழே மூணாவது பேரா, கவலைகளை உள்ளத்தில் தேங்கிவிட வேண்டாம், உன்னை பாராட்டி புத்துணர்வூட்ட ஒருவரும் இல்லை என்று வருந்தாதே, உன்னை விட ஒருவரும் உன்னை பாராட்டி புத்துணர்வூட்ட முடியாது. இது வரைக்கும் குருவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது குருவினா, தோல்வி எப்போது தூண்டுகோலாகும்? விடை பக்கம் எண் நூத்தி தொண்ணூத்தி ஆறு. பாடலின் பொருள்ல செகண்ட் பேரா, உலகிற்கு ஒளியேற்ற எண்ணெயாய் திரியாய் உன்னை நீயே மாற்றினால் தோல்வியும் உன் உயர்விற்கு தூண்டுகோலாகும், வெற்றி உன் அங்கமாகி வாழ்வில் ஒளியேற்றும். இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. உலகிற்கு அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒளியேற்றும் இது வரைக்கும் குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். சிறுவினா, பூமி எப்போது பாதையாகும்? விடை பக்கம் எண் நூத்தி தொண்ணூத்தி ஆறு. நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது பக்கத்துல பாடலின் பொருள் ஹெட்டிங்க்கு கீழே நாலாவது பேரா, நீ சோர்ந்து தளர்ந்தால் பூமி உன் நோய்ப்படுக்கையாகும், நீ கிளர்ந்து எழுந்தால் அதுவே உனக்கு பாதையாகும். இந்த ரெண்டு லைன் தான் சிறுவினாக்கு உண்டான ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.